அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. உழவு ஓட்டிக்குது பாருங்க, அந்த பூமி தானே. ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபது அடிக்கு பக்கம் இருக்குங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது அடி இருக்குங்க. எங்கேயுமே ஐம்பது சென்ட்டுக்கெல்லாம் இவ்வளோ ரோடு பேஸ் கிடைக்காதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கிழக்கு வாத்து சைட்டாக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி இருக்குங்க பூமி. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு சென்ட் சேர்ந்து முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.